ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்த மாதிரி ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு திரி போடணுமா இல்லை திரி போட்டுட்டு எண்ணெய் போடணுமா அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படி இருந்தேன். அந்த வீடியோ தான் இது. அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ரொம்ப சாரி. ஏன்னா எனக்கு வந்து புதுசு புதுசாக வீடியோஸ் எடுக்கிறதுக்கு டைம் இல்லாதனால நான் ஒரே நாளில் வந்து வீடியோஸ் எடுத்து வச்சுட்டு அதே தான் உங்களுக்கு எடிட் பண்ணிவிட்டு நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோட் பண்ணுறேன். மன்னிச்சிருங்க, எனக்கு டைம் இல்லை புதுசாக வீடியோஸ் எடுக்கிறதுக்கு. இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை இப்படி தான் பண்ணணும், அதை அப்படி தான் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஊர்களில் வந்து ஒரு சில பழக்கம் இருக்கும். அது மாதிரி நம்ம வீடுகளில் வந்து ஒரு சில பழக்கம் இருக்கும். இப்போ பொதுவாக வந்து பெண்களுக்கு வந்து என்னென்னா, அம்மா வீட்டில் வந்து ஒரு பழக்கம் இருக்கும், மாமியார் வீட்டில் ஒரு பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் வந்து மாறுபடும். இது எல்லாத்துலேயுமே நமக்கு எந்த பழக்க வழக்கம் கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அதை தான் வந்து கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நானுமே அப்படி தான். இப்போ 4 பேர்த்திட்ட போய் ஒப்பீனியன் கேட்ப ஒரு விஷயத்துக்காக அவங்க சொல்லுவாங்க. பட் கடைசியாக வந்து என்னோடய மனசு என்ன சொல்லுதோ அந்த ஒப்பீனியனை தான் நான் எடுத்துக்குவேன். இதுக்கு நம்ம ஒப்பீனியன் கேட்காம இருக்கலாம். பட் இருந்தாலும் அது எனக்கு ஒரு திருப்தி. அவங்களோட ஒப்பீனியன் என்னவா இருக்கும் இந்த விஷயத்து மேலே அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறது என்னோடய விருப்பம். அதனால் நான் போய் கேட்பேன். இப்போ வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க வந்து திரி போட்டுட்டு எண்ணெய் போடக்கூடாது, எண்ணெய் போட்டுட்டு தான் திரி போடணும். எங்கள் வீடுங்கள்லையுமே வந்து என் தங்கச்சி வந்து எண்ணெய் போட்டுட்டு தான் வந்து திரி போடுவாள். ஆனால் வந்து என் மாமியார் வீட்டில் வந்து எங்கள் மாமியார் வந்து திரி போட்டுட்டு எண்ணெய் போட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்றுவாங்க. அம்மா வீட்டில் வந்து எனக்கு சரியாக தெரியல. ஏன்னா அம்மா வீட்டிலலாம் நான் ரொம்ப சாமியெல்லாம் கும்பிட்டது கிடையாது, விளக்கெல்லாம் ஏற்ற மாட்டேன். காலைல கிளம்பி வேலைக்கு போவேன், சாயந்தரம் வருவேன். இப்படி தான் இருந்துச்சு என்னோடய ரொட்டீன் லைஃப். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் இந்த பூஜை இத்தனை சாமி கும்பிட்றது எல்லாமே என்னோடய கல்யாண வாழ்க்கைக்கு அப்புறம்தான். இப்போ வந்து மெஜாரிட்டியான பீப்புள் வந்து எதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக வந்து எண்ணெயை போட்டுட்டு அப்புறம் திரி போட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கேற்றுறாங்க. இதான் வந்து மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து ஃபாலோ பண்ணுறது. எனக்குமே வந்து இந்த கன்ஃபியூஷன் இருக்குது, நம்ம ஃபஸ்ட்டு திரி போட்டுட்டு எண்ணெய் போடணுமா இல்லை எண்ணெய் போட்டுட்டு திரி போடணுமா அப்படின்னு. பட் நான் வந்து என்ன ஃபாலோ பண்ணிக்கிறேன்னா என் மாமியார் செய்கிற மாதிரி அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். Because எனக்கு வந்து அது கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் அந்த மெத்தடை வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். பட் வந்து எப்படி விளக்கு ஏற்றணும் அப்படின்னு திருவிளக்கு அகவல்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்குது. அந்த நூலில் வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா வந்து விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குழம்போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். இதுக்கப்புறமும் இந்த பாடல் வந்து கண்டினியூ ஆகும். பட் நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இதை மட்டுமே வந்து டைப் பண்ணியிருக்கேன்.
இந்த திருவிளக்கு அகவல் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, பசும்பொன் நம்ம விளக்கு வச்சுட்டு அதில் பஞ்சு திரி போட்டு குளம் போல் வந்து எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த விளக்கு வந்து ஏற்றி வைக்கணும் அப்படின்னு போட்டிருக்கு. பட் இதுதான் சரியானு கேட்டிங்கன்னா நான் பண்ணுறது தப்பு கிடையாது, இதுவும் சரி அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் பண்ணுறது அப்போ தப்பான்னு கேட்டிங்கன்னா, அப்போ நாங்களாம் வந்து எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் திரி போடுறோமே அது தப்பான்னு கேட்டிங்கன்னா அதுவும் தப்பு கிடையாது. எப்படி பார்த்தாலும் நம்ம வந்து தீபம் ஏற்ற தான் போகிறோம். எண்ணெயை விட்டு திரி போட்டாலும் தீபம் ஏற்ற தான் போகிறோம், திரி போட்டு எண்ணெய் போட்டாலும் நம்ம வந்து தீபம் ஏற்ற தான் போகிறோம். விளக்கு, திரி, எண்ணெய் இது மூணும் சேர்ந்து தான் வந்து தீபத்தை வந்து அங்கே ஏற்படுத்துது. அந்த தீபத்தில் தான் வந்து நமக்கு பிடிச்ச கடவுளை வந்து நம்ம வந்து எழுந்தருள செய்கிறோம். அப்படி இருக்கும்போது இப்படி தான் செய்யணும், அப்படி தான் செய்யணும், எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்யணும்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நம்மளும் வந்து சாதாரண மனுஷங்க தான். அதனால உங்கள் வீட்டில் என்ன பழக்கமோ இல்லை உங்களுக்கு என்ன பழக்கமோ அதையே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. நம்ம மனசார கடவுளுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வச்சா கூட அதை அவர் கடவுள் கண்டிப்பாக ஏற்றுக்குவார். இது எல்லாத்துக்கும் மேலே 10 பேர் ஒரு விஷயத்தை வந்து சரின்னு சொன்னாலும் உங்கள் மனசுக்கு அது தப்புன்னு பட்டுச்சுன்னா உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Keep supporting. Bye.